தூத்துக்குடியில் மாநில அளவிலான ஸ்கேட்டிங் போட்டி தமிழகம் முழுவதிலும் இருந்து நானூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்பு. தூத்துக்குடியில் சிகரம் ஸ்கேட்டிங் அகாடமி சார்பில் மாநில அளவிலான முதலாவது ரோலர் ஸ்கேட்டிங் போட்டி நடைபெற்றது. இதில் தூத்துக்குடி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சார்ந்த சுமார் நானூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். போட்டிகள் மூணு வயது முதல் பதினேழு வயது வரை உள்ள மாணவ மாணவிகளுக்கு நூறு மீட்டர், இருநூறு மீட்டர் என இரண்டு பிரிவுகளாக நடத்தப்பட்டது. இதில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாலாஜி சரவணன் கலந்து கொண்டு பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ் வழங்கினார். இந்த போட்டிகளில் முதல் இரண்டு இடங்களை பிடித்த மாணவ மாணவிகள் மகாராஷ்டிரா மாநிலம் புனேயில் நடைபெறவுள்ள தேசிய அளவிலான போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளனர்.
சிகரம் ரோலர் ஸ்கேட்டிங் அகாடமி சார்பில் முதலாவது ஆண்டு அஹ், மாநில அளவிலான ஒரு அஹ், ஸ்கேட்டிங் போட்டி வந்து தூத்துக்குடியில் நடந்துகிட்டு இருக்குது. அஹ், இந்த போட்டிக்கு வந்து கிட்டத்தட்ட சுமார் ஒரு அஹ், ஒம்பது மாவட்டங்கள்லேருந்து வராங்க. தேனி, திண்டுக்கல், மதுரை, கோயம்புத்தூர், அஹ், விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒம்பது டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வராங்க. இந்த போட்டி வந்து அஹ், பெண் குழந்தைகள் பாதுகாப்பு, அது விழிப்புணர்வு சம்மந்தமாக இந்த போட்டியை தொடங்கணும். இந்த போட்டிக்கு வந்து மாவட்ட கண்காணிப்பாளர், காவல் கண்காணிப்பாளர் ஐயா வந்தாங்க. இது சம்மந்தமாக அந்த விழிப்புணர்வை பற்றி நிறைய குழந்தைகளுக்கு நிறைய த தகவல்களை நல்லா சொன்னாங்க. அஹ் அது போக இந்த போட்டியில் வந்து அஹ், ரெண்டு ஈவெண்ட் வச்சுருக்கிறோம், ரிங் ஒன், ரிங் டூன்ட்டு. இதில் வெற்றி பெற்ற மாணவர்கள் வந்து தேசிய அளவிலான போட்டிக்கு தகுதி பெறக்கூடியவங்களாக இருக்கிறாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.